தொட்டியம் சௌடாம்பிகா கல்வி குழுமத்தில் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு சௌடாம்பிகா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமமூர்த்தி தலைமை வகித்தார். துணைத் தலைவர் செந்தூர் செல்வன் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி வாழ்த்தி பேசினார். சௌடாம்பிகா கல்வி குழுமத்தில் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்ற துறையூர் மாணவன் தாமரை செல்வன் மற்றும் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்றி தொன்னூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்ற துறையூர் மாணவி ஜெயஸ்ரீ மற்றும் அறுநூறுக்கு ஐநூற்றி தொன்னூற்றி மூன்று மதிப்பெண்கள் பெற்ற தொட்டியம் மாணவி ஹாசினி ஆகியோருக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. சௌடாம்பிகா கல்வி குழுமத்தில் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் ஐநூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் பத்து பேரும், ஐநூற்றி எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேல் நாற்பத்தி ஏழு பேரும், ஐநூற்றி எண்பது மதிப்பெண்களுக்கு மேல் நூற்றி இரண்டு பேரும், ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி அறுபத்தி நான்கு பேரும் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹாசினி. நான் திருச்சி மாவட்டத்தில் இருக்க தொட்டியம் மெட் அஹ் தொ- தொட்டியம் சௌடாம்பிகா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். ஆம், நான் வந்து டுவெல்த் எக்ஸாமில் டுவெல்த் பப்ளிக் எக்ஸாமில் ஃபைவ் நைன்ட்டி த்ரீ மார்க் வந்துட்டு வாங்கியிருக்கேன். ஆஹ் இதுக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணது என்னோட பேரண்ட்ஸ், என்னோட டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு கைட் பண்ணாங்க. ஆஹ் அவங்களால தான் வந்துட்டு என்னால் இந்த மார்க் வாங்க முடிஞ்சது. முக்கியமாக வந்துட்டு ஸ்கூலில் இருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் தான் என்னோட இந்த வெற்றியை நான் வந்துட்டு கொடுப்பேன். ஆஹ் அவங்க இல்லாமல் வந்துட்டு இந்த மார்க் வந்துட்டு சாத்தியமே கிடையாது. ஆஹ் அவங்கனால தான் நான் மார்க் வாங்கியிருக்கேன். ஆஹ் இந்த ஸ்கூலில் வந்துட்டு இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்து இந்த ஸ்கூல் இன்னும் வந்துட்டு பெருசாக ஆகணும், நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்து என்னை விடவே அதிக மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். இங்கே நடக்கிற ஒவ்வொரு எக்ஸாமுமே வந்துட்டு பப்ளிக் எக்ஸாம் மாதிரியே தான் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. கொஷின் பேப்பர் எல்லாமே வந்துட்டு வெளி ஸ்கூல்ல இருந்து எடுத்த question papers, government question papers எல்லாமே கலந்து வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எதுன்னு பார்த்து அவங்க வந்துட்டு கொஷின் பேப்பரோட தரமும் வந்துட்டு சூ சூப்பராக இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து எங்களை ட்ரைன் பண்ணதுனால தான் நாங்கள் வந்து சூப்பராக மார்க் இந்த பப்ளிக் எக்ஸாம்லேயும் ஸ்கோர் பண்ண முடிஞ்சது. கொஷின் பேப்பர் பார்க்கும்போது, பப்ளிக் எக்ஸாம் கொஷின் பேப்பர் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக ஃபீல் ஆனுச்சு. சௌடாம்பிகா குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸில் நான் வந்து தேர்ட் மார்க் வாங்கியிருக்கேன். சௌடாம்பிகா குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸில் ஃபர்ஸ்ட் மார்க் வந்துட்டு five ninety five, second mark five ninety four, third mark நான் வாங்கியிருக்கேன் ஃபைவ் நைன்ட்டி த்ரீ வாங்கியிருக்கேன். என்னோட ஆசிரியர்களுக்கும் என்னோட நான் கும்பிடுற என்னோட கடவுளுக்கும் ரொம்ப மிக்க நன்றி இந்த மார்க் கிடைச்சதுக்கு. கட் ஆஃப் வந்துட்டு one ninety seven point five வந்திருக்கு. இந்த கட் ஆஃப்னால நான் இன்னும் போயிட்டு காலேஜுக்கு போயிட்டு எனக்கு ஈஸியாக சீட் கிடைக்கும். ஃபீஸ்லேயுமே வந்துட்டு மார்க் மார்க் இருக்கிறதுனால குறைச்சிப்பாங்கன்னு நம்புகிறேன். என்னோட ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுதான் நான் வந்துட்டு சொல்ல ஆசைப்படுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருச்சி மாவட்டத்தில் தொட்டியத்தில் இருக்கக்கூடிய சௌடாம்பிகா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். நான் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு மார்க் எடுத்திருக்கேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அங்கே எனக்கு டீச்சிங் பண்ண டீச்சர்ஸும் என்னோடய பேரண்ட்ஸும் மட்டும்தான்.